வெனஸ்டே இன்னைக்கு ஸ்கூல் டேன்றதுனால காலையிலே 5 மணிக்கே எழுந்திருச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்காக மீன் குழம்பு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்று வாங்கினேன் இல்லையா, அந்த வெலை மீனை தான் குழம்பு வச்சுட்டு இருக்கேன். அதோடைய தலையை மட்டும் போட்டு குழம்பு வச்சுட்டு மற்ற அதோடைய பீஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிட்டேன். இது பெரிய மீனுன்றதுனால ஃப்ரை பண்ணும்போதே ஆசையாக இருந்தது, எப்படா சாப்பிடுவோன்ற மாதிரி இருந்தது. பாப்பாவுக்கு லஞ்ச்லாம் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இன்றைக்கி நார்த்தங்காய் கிடச்சிது, இதை ஊறுகாய் தான் போட போகிறேன். எங்கள் அண்ணி தான் கொண்டு வந்து தந்திருந்தாங்க, இதை காசுக்கெலாம் வாங்கலை. எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் இதை அவிச்சு ஊறுகாய் போடுவேன். இந்த தடவை தண்ணியில் போட்டே அவிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவையும் தண்ணியில் போட்டு தான் அவிச்சு வச்சுருந்தேன். அப்போ வந்து அந்த ஊறுகாயில் ஒரு துவப்பு தன்மை இல்லாமல் இருந்தது. அதனால் இந்த தடவையும் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையாக நான் கோதுமை தான் காய வைக்க போகிறேன். இந்த தடவை சப்பாத்திக்கு கோதுமை கூட கொண்டக்கடலை, சிறுபயிறு, கேழ்வரகு இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். கோதுமை வாங்கி 3-4 நாள் ஆயிடுச்சு. ஆனால் காய வைக்கவே முடியல. எப்போ பார்த்தாலும் மழை தூறல் இருந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கும் வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு காய வச்சுட்டேன்.